ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே நம்ம முதல்ல நேர்த்திக்கடன் செலுத்தணும். மொட்டை போகிற நேர்த்திக்கடனை செலுத்திக்கிட்டு அடுத்து இந்த கோயிலுக்குள்ளே நம்ம போக போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
ஹாய் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் திருக்கோயில் இங்கே தான் வந்திருக்கிறோம். இது உலக புகழ்பெற்ற முருகன் கோயில். இங்கு உலக நாடுகளில் எல்லாரும் வந்திருப்பாங்க இந்த தைப்பூசத்தை பார்க்கறதுக்கு. இங்கே தைப்பூசம் மிக சிறப்பாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காவடியும் அதிகமான காவடிகள் இங்கே வருது. காவடிக்கு முன்னாடி மேளத்தை பார்த்தீங்களா, அடினாலும் தரமாக அடிக்கிறாங்க, சிறப்பாக இருக்குது. ஒரு ஒரு காவடிக்கு முன்னாடியும் இந்த மாதிரி மேளங்கள் தாளத்தோடு தான் சிறப்பாக இருக்குது. பாருங்கள்.
கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கூட்டம். நம்ம இந்த கூட்டத்தில் பார்த்திங்கன்னா இங்கேருந்தே கூட்டம் ஆரம்பிச்சிச்சு பார்த்திங்களா. இங்கேருந்து தான் இங்கே நம்ம மேலே ஏறணும். கூட்டத்தை பாருங்கள், இந்த கூட்டத்துலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் அங்கே இந்த பால் குடம் இதெல்லாம் எடுக்கிறவங்க போய் அங்கே செலுத்திட்டு தான் அங்கே எல்லாம் தீப ஆராதனை பார்த்துட்டு தான் திரும்பி இறங்குறாங்க. பார்த்திங்களா கூட்டத்தை? ரொம்ப சிறப்பான ஒரு தைப்பூசம். இந்த Batu Caves Malaysia பகுதியில் இந்த முருகன் கோயில், உலக புகழ்பெற்ற முருகன் கோயில், தமிழ் கடவுள். பார்த்தீங்களா அழகா?
இந்த மலேசிய நாட்டில் இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு அரசு விடுமுறை இங்கே இருக்குது. உலக நாடுகள் மற்ற நாடுகள் இருக்குதா என்பது தெரியாது. ஆனால் மலேசியாவில் அரசு விடுமுறை பெற்றிருக்காங்க தைப்பூசத்தை முன்னிட்டு. நம்ம தமிழ்நாட்டிலையும் தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை இருக்குது. அதனால் கூட்டமும் அதிகமான கூட்டம் இங்கே இருக்குது.
இங்கே இந்த முருகன் திருத்தலத்துக்கு வந்துட்டாவே ஒரு மன நிம்மதி. இது நம்ம மட்டும் இல்லை, உலக நாடுகள்லேருந்து எல்லாரும் ஏராளமான பேர் இங்கே வந்திருக்காங்க. நேற்று சிங்கப்பூர்லேருந்து அதிகமான பக்தர்கள் வந்திருக்காங்க. இது ஒரு வாரமாகவே இந்த கூட்டம் இருக்குது. இந்த மலேசிய அரசு 3 நாளைக்கு இலவச பஸ்ஸு, இலவச ட்ரெயின் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி போக்குவரத்துக்கு இலவசமாக பயணிக்கலாம், போகலாம். இது ஒரு இந்த மலேசியாவில் ஒரு சிறப்புமிக்க இந்த திருக்கோயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைகளும் இந்த இடங்களும் பார்த்திங்கன்னாவே அப்படியே இயற்கையாகவே ஒரு மன நிம்மதி இருக்குது பார்த்திங்களா. இது பழமை வாய்ந்த இந்த மலைப்பகுதி. இந்த மலைக்கு மேலே ஏறி உள்ளே தான் போகணும் பார்த்திங்களா. இந்த தைப்பூசம் உலக நாடுகள் எல்லா பகுதியிலும் கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி நம்ம மலேசியாவிலும் பல இடங்கள் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. இங்கு ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நேர்த்திக்கடன் பார்த்திங்கன்னா செலுத்துறதுக்கு பார்த்திங்க கூட்டம் அங்கே வரைக்கும் நிற்கிது. இந்த சென்ற பகுதியில் காவடிகள் போகுது. இந்த ஓரப்பகுதியில் பார்த்திங்கன்னா பால் செம்பு அந்த மாதிரி நேர்த்திக்கடன் செலுத்துகிறவங்க இந்த வழியில் போகிறாங்க. நம்ம இங்கேருந்து போய் தான் மேலே போகணும். கூட்டம் நம்மளே ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் மேலே போக வேண்டிய இருக்குது. பார்த்தீங்களா காவடியை? இந்த காட்சியை பார்த்தீங்களா? அவங்க அப்பாவுக்கு அந்த பொண்ணை கால் அமுக்கிறாங்க. ஏன்னா இந்த பெரிய காவடியை தூக்கி மலையில் ஏறி வரணும்.
இந்த மலை பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு
தோன்றிய மலை இது. உட்பகுதி தோற்றம். நம்ம இந்த உள்ளுக்கு இங்கே வந்து தான் உள்ளுக்கு தான் எல்லோரும் நேர்த்திக்கடன் போய் செலுத்துகிறாங்க. இங்கேயும் கூட்டம். ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு பக்கம் நேர்த்திக்கடன் செலுத்திட்டு திரும்பி இறங்குறாங்க. பார்த்தீங்களா? நேர்த்திக்கடன் வச்சாலும் தரமாக வைக்கிறாங்க. மலேசியா நாட்டில் ரொம்ப பக்தியாக இருக்கிறாங்க. எல்லா விஷயங்களையும் நம்ம பார்க்குற விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்தியாக இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நேரம் வந்து பார்த்திங்கன்னா இதோட கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக மலேசியா வந்தீங்கன்னா தைப்பூசம் வாங்க. பார்த்திங்களா? நேர்த்திக்கடன் ஒரு ஒரு நேர்த்திக்கடனும் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே புல் அரிக்குதுல்ல. நம்ம உள்ளுக்கு வந்தாச்சு. நம்ம உள்ளுக்கு போய் தான் சாமி தரிசனம் பெற்று திரும்பி போகலாம். இதான் உள்பகுதி தோற்றம் பாருங்கள். வந்து நேராக பார்க்க முடியாதவங்க பாருங்கள். இதான் மலேசியாவில் உள்ள பத்து மலை திருக்கோயில், தமிழ் கடவுள் முருகன் திருக்கோயில். நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் இதற்கு மேலேயும் கொஞ்சம் படிக்கட்டு இருக்கும். அதுக்கு மேலே போய் தான் அந்த உள்பகுதியில் உள்ள முருகனை தரிசிக்கணும். நம்ம இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா? நம்ம மேலே போய்கிட்டு இருக்கோம். இங்கேயும் படிகள் இருக்கும். இந்த படிகளை கடந்து தான் நம்ம உள்ளே போகணும். பார்த்தீங்களா? மேலே உச்சியில் ஓப்பன் பகுதியாக இருக்குது. எல்லோரும் பார்த்துக்குங்க. இந்த தைப்பூசம் சிறப்பு அலங்காரத்தில் தமிழ் கடவுள் முருகப்பெருமான பாருங்கள் காட்சி அளிக்கிறத. ஓகே, சாமி கும்பிட்டாச்சு, போகலாம். காட்சியை பார்த்தீங்களா?
ஓகே, எல்லாம் தரிசனம் பண்ணிருக்குங்க. ஓகே, நம்ம திரும்பி போகலாம். உள்பகுதியிலே கூட்டம். இது எல்லாமே மலையின் உள்பகுதியில் இருக்கிற கூட்டங்கள். கீழேயும் கூட்டம் இருக்குது. இது மேலே மலைக்குள் மேலே உள்பகுதியில் உள்ள கூட்டம். நம்ம இறங்கிக்கிட்டு இருக்கோம். வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளும் ஏற்கனவே வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம். இன்றைக்கி தைப்பூசம் திருநாள் உங்களுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவை எடுத்து பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோக்குள்ளே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இன்னும் வீடியோக்களை பாருங்கள். நம்ம கீழே போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு காவடியும் மேலேருந்து வருது. எல்லாமே பெரிய பெரிய காவடி. அதை தூக்கிக்கிட்டு இந்த படியில் ஏறி வர்றது எவ்வளோ பெரிய கஷ்டம் எல்லாருக்குமே தெரியும். அந்த முருகப்பெருமான் அருளாசியோடு எல்லாம் மேலே வராங்க. அவ்வளோ வெயிட்டு பார்த்திங்களா? இதெல்லாம் பெரிய பெரிய காவடிகள், ரொம்ப வெயிட்டாக தான் இருக்கும். பெரிய பெரிய காவடிகளை தூக்கிக்கிட்டு இந்த மலைக்கு மேலே போகணும். அந்த அழகான காட்சிகளை பார்த்தீங்களா? எல்லா காவடிகளும் பெரிய பெரிய காவடிகள் வருது. காவடிக்குள் மேலே பார்த்தீங்களா புறா கூட்டங்களை? இது ஒரு அழகான ஒரு காட்சி. இவ்வளோ பெரிய காவடிகளை சுமந்து இந்த வெயிலில் பொருட்படுத்தாமல் இவ்வளோ பெரிய படிக்கட்டுகள், அதிகமான படிக்கட்டுகளில் ஏறி போகணும். போய் தான் நேர்த்தி கடனை செலுத்தணும். கூட்டம் ஒரு வாரமாகவே இருக்குது. நம்ம இன்றைக்கி தைப்பூசம் திருநாள் அன்னைக்குன்னு வந்து இந்த வீடியோவை எடுத்து பதிவு பண்ணுறோம். பாருங்கள், முருகப்பெருமான் அழகாக பார்த்தீங்களா? உலக நாடுகளிலே உள்ள முருகன் கோயிலில் இது ஒரு சிறப்பான முருகன் கோயில். மிக உயரமான முருகன் சிலை பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது மலேசியாவில். இங்கே வெளிநாட்டில் உள்ள அதிகமான சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து தினமும் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இது எல்லா மதத்தையும் கடந்து எல்லா மதத்தினரும் வந்துட்டு மேலே போய் பார்த்துட்டு தான் போகிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடியோக்களே பார்த்துருப்பீங்க.
ஓகே நண்பர்களே, நம்ம வந்தாச்சு. மேலே போய் பார்த்துட்டு முருகன், தமிழ் கடவுள் முருகன், முப்பாட்டம் முருகன் அருள் பெற்று கிளம்புறோம். போலீஸ், அதிகமான போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் பார்த்து வச்சுருப்பீங்க. ஓகே, பாய், வாழ்த்துக்கள்.